பார்சி சமூக சீர்திருத்த இயக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றில் கல்வி பயின்ற பார்சிகள் அடங்கிய குழுவானது ரனுக் ரக்னுக்மை மத்தியஸ்தம் சபா சமய சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பை பார்சிகளின் சமூக நிலைகளை மேம்படுத்தவும் ஜொராஸ்ட்ரிய மதத்தின் தூய்மையை மீ மீட்டெடுக்கவும் நோக்கங்களுடன் உருவாகியது. இவ்வியக்கம் நவ்ரோஜி பத்தோஞ்சி, தாதாபாய் நவ்ரோஜி, காமா பெங்காலி ஆகியோரை தலைவர்களாக கொண்டிருந்தது. சீர்திருத்தம் பற்றி செய்திகளை பரப்புவதற்காக ராஷ்ட் கோப்தார் உண்மை விளம்பி என்ற செய்தித்தாள் வெளியிடப்பட்டது. பார்சிகளின் மத நடவடிக்கைகளும் சடங்குகளும் சீர்படுத்தப்பட்டன. பார்சி மதத்துக்கு மறு விளக்கமும் தரப்பட்டது. சமூக தளத்தில் பார்சி பெண்களின் நிலையை மேம்படுத்துவதற்காக கல்வி கற்பித்தல், பர்தா முறையை நீக்குதல், திருமண வயது வரம்பை அதிகரித்தல் போன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. படிப்படியாக பார்சிகள் இந்திய சமூகத்திலேயே அதிக அளவு மேற்கத்தியப்பட்ட பிரிவினராக மாறினர். தேசிய இயக்கத்திலும் இந்தியாவை தொழில்மயமாக்குவதிலும் அவர்கள் முக்கிய பங்கு வகித்தனர்.